தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் தீஞ்சுவையாய் புத்திக்குள் வீற்றிருக்கும் முத்திக்கனியாம் மூவாத செந்தமிழுக்கு முதல் வணக்கம். இணைய வழியாக இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய தமிழ்கூறு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கின் வாயிலாக அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நமது சிந்தனை எழுகூற்றிருக்கை. எழுகூற்றிருக்கை என்பது தமிழில் இருக்கக்கூடியதான சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. தமிழில் பொதுவாக 96 வகை சிற்றிலக்கியங்கள் காணப்படுகின்றன. இந்த 96 வகை சிற்றிலக்கியங்களுள் சிறப்புடைத்தாக எழுகூற்றிருக்கை என்பது அமைகின்றது. காரணம், இதில் தமிழோடு சேர்ந்து கணிதமும் இடம்பெறுவது இதன் சிறப்பு. எழுகூற்றிருக்கை என்பது இறைவனையும் இறை அருளையும் குறித்து பாடுகின்ற ஒரு சிற்றிலக்கியமாக இருக்கின்ற காரணத்தினால் திரு என்ற அடைமொழி சேர்த்து திரு எழு கூற்றிருக்கை என்று வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திரு எழுக்கூற்றிருக்கை தமிழ் இலக்கியங்களை பொறுத்த அளவில் மிக குறைவானதாகவே காணப்படுகின்றது. ஏனெனில் இதனுடைய கட்டமைப்பு என்பது நமக்கு ஒரு தேரினை நினைவுபடுத்தக்கூடியதாக அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். எழுகூற்றிருக்கையை ரதபந்தம் என்ற பெயரிலும் குறிப்பிடுவார்கள். ஒரு தேர் இருந்தால், நிறுத்தி வைக்க பெற்றிருந்தால் அதன் அமைப்பு எவ்வாறு இருக்குமோ அதனை போன்று முதல் துவக்கம், அதற்கடுத்ததாக தேர் தட்டுக்களை போன்று விரிந்து கொண்டே வந்து இறுதியாக அத்தேரின் கூம்பு போலவே முடிவடைய வேண்டும். இதனை வடமொழியில் நமக்கு அஷ்டநாகபந்தம், முரசபந்தம், ரதபந்தம், பதுமபந்தம் என்றெல்லாம் பல்வேறு பெயர்களில் வழங்குவார்கள்.
தமிழ் இலக்கியத்தினை பொறுத்த அளவில் இத்திரு எழுக்கூற்றிருக்கையானது திருஞான சம்பந்த பெருமான், திருமங்கை ஆழ்வார், அருணகிரிநாதர், அதற்கடுத்ததாக வண்ணச்சரபம் தண்டபாணி தேசிகர் இவர்களால் பாடப்பட்டிருக்கின்றது. 11ஆம் திருமுறையில் நக்கீர தேவநாயனாரும் இத்திருஎழுக்கூற்றிருக்கையை பாடியிருக்கின்றார். இவ்வாறு இத்திரு எழுக்கூற்றிருக்கையானது புலவர்களுக்கு சவால் விடும் கவியாக அமைந்திருக்கிறது. இந்த எழுகூற்றிருக்கைக்கு மாறனலங்காரம், வீரசோழியம் போன்ற நூல்கள் இலக்கணம் வகுத்து கூறுகின்றன. பந்தம் என்றால் ஒரு கட்டுக்குள் அடைத்து வைத்தல், தொகுத்தல் என்று பொருள்படும். ரதம் என்பது தேர். ஆகையால் ரத வடிவில் சொற்களை தாம் கூற வந்த கருத்துக்களை அடக்கி வைத்திருக்கின்ற கவி ஆளுமைக்கு ரதபந்தம் என்பது எழுகூற்றிருக்கையாக பெயர் பெற்றிருக்கின்றது. கவி வகைகள் பொதுவாக 4 உண்டு. ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, விஸ்தாரக்கவி என்று கவி அமைப்பினை நான்காக குறிப்பிடுவார்கள். அந்நான்கு கவி வகைகளுள் இந்த எழுகூற்றிருக்கை என்பது சித்திரக்கவி வகையில் அமைகின்றது. சித்திரம் என்பது ஒரு படமாகவும் அந்த படத்திற்குள் அமையப்பெறுகின்ற கவிதை என்பதனால் இது சித்திரக்கவி வகையில் அடங்கியதாக கொள்ளலாம். இவ்வாறு திருஎழுக்கூற்றிருக்கை என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒரு தனி சிறப்பினை பெற்றதாக அமைந்திருக்கின்றது. இத்திருஎழுக்கூற்றிருக்கை பாடிய பெருமக்கள் பலராக இருக்கின்ற போதும் திருஞான சம்பந்த பெருமான் இயற்றி அருளிய திருஎழுக்கூற்றிருக்கை சைவ உலகினரால் இன்றளவும் போற்றப்படுவதாகவும் பாராயணம் செய்து பலரும் பயன்பெறக்கூடிய பதிகமாகவும் விளங்கி வருகிறது. இத்திருஎழுக்கூற்றிருக்கை எழுதப்பட்டதற்கான காரணம் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். சம்பந்த பெருமான் 3 வயது முதலே உமையம்மையிடம் ஞானப்பால் அருந்தியதன் காரணமாக திருவாய் மலர்ந்தருளி பதிகங்களை இயற்றத் தொடங்கியுள்ளார். அப்படி இயற்றத் தொடங்கிய திருஞான சம்பந்தரின் பதிகங்களை அவரது தந்தையாராக இருக்கக்கூடிய சிவபாத இருதயர் தினம்தோறும் தவறாமல் ஓதி பாராயணம் செய்து வருகின்றார். அவ்வாறாக செய்து வருகின்ற வேளையில் சிவபாத இருதயர் சம்பந்த பெருமானிடம், தாங்கள் இயற்றி அருளுகின்ற பதிகங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. ஆகையால் என்னால் பாராயணம் செய்வது சற்று கடினமானதாக உள்ளது. எனவே இப்பதிகங்களை படித்த சிறப்பையும் தாங்கள் இயற்றுகின்ற அனைத்து பதிகங்களையும் படித்ததற்கான ஓதியதற்கான சிறப்பையும் சிவபெருமானை எப்பொழுதும் படித்து மகிழும்படியான ஒரு பதிகத்தை தாங்கள் இயற்றியருளினால் சிறப்பு என்று வேண்ட திருஞான சம்பந்த பெருமான் நாம் அனைவரும் இவ்வுலகில் உய்யும் பொருட்டாக திருஎழுகூற்றிருக்கை எனும் பதிகத்தை இயற்றி அருளுகின்றார். இத்திருஎழுக்கூற்றிருக்கையின் அமைப்பு எப்படி அமையும் என்று பார்த்தால், ஒன்றிலிருந்து துவங்க வேண்டும், 7 வரை அமைய வேண்டும். சான்றாக 1, அடுத்த அடிகளில் 1 2 1, அடுத்த அடியில் 1 2 3 2 1, அடுத்த அடியில் 1 2 3 4 3 2 1 என்று இப்புறம் ஏறிச் செல்வதாகவும் இப்புறம் இறங்கிச் செல்வதாகவும் எழுகூற்றிருக்கை பாடல் அமைய வேண்டும். இறைவனை குறிப்பிட வேண்டும், எண்ணிக்கையை கருத்தில் கொள்ள வேண்டும், ஏற்ற இறக்கங்களாக அமைய வேண்டும், இறைவனின் அருளி செயல்களை படிப்போருக்கு எடுத்துரைத்து கொண்டே இருக்க வேண்டும். இது திருஎழுக்கூற்றிருக்கையின் சிறப்பாக அமைகிறது. இந்த திருஎழுக்கூற்றிருக்கையானது சம்பந்த பெருமான் அருளிய திருஎழுக்கூற்றிருக்கை நமக்கு பாடப்பட்ட தலமாக சீர்காழி தலம் அமைகிறது. சீர்காழி தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வியாழக்குறிஞ்சி என்ற பண் கொண்டு திருஞான சம்பந்த பெருமான் பாடல் அருளியுள்ளார். அதாவது நமக்கு 12 திருமுறை பாடல்களில் அதிக எண்ணிக்கையிலான பாடல்களை சம்பந்த பெருமானே பாடியிருக்கிறார். அவரது பாடல்கள் அனைத்தும் நமக்கு ஒவ்வொரு விதமான பண்ணிலும் நல்ல இசை நயத்துடனும் அமையக்கூடியதாக இருக்கும். அவ்வகையில் இப்பாடலும் வியாழக்குறிஞ்சி என்ற பண்ணினை அடிப்படையாக கொண்டு திரு பிரம்மபுரம் என்று வழங்கக்கூடிய சீர்காழி பதிகத்தில் பாடப்பட்டுள்ளது. தற்பொழுது பாடல் ஒன்றிலிருந்து துவங்குகிறது. ஓருரு வாயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்து அளிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை. நான் முன்பு கூறியது போலவே 1 என்று துவங்கி 1 2 1 1 2 3 2 1 என்று 7 வரையிலும் தொடர்ச்சியாக வர வேண்டும். இந்த அமைப்பினை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது கணிதத்தின் சிறப்பும் புலப்படும். என்ன சிறப்பென்றால், முதல் அடியில் துவங்கும் போது 1 என்று இருக்கும். இரண்டாவது அடியின் எண்ணிக்கையை கூட்டினால் 1 2 1 மொத்தமாக கூட்டுத்தொகை 4, அது 2 ஸ்கொயர்ட். அடுத்து மூன்றாவது அடியை கூட்டுகின்ற பொழுது 9, அதாவது 1 4, அடுத்து 9, அடுத்து 16, அடுத்து 25, அடுத்து 36, அடுத்து 49. ஒவ்வொன்றினுடைய இரட்டை பெருக்கு தொகையாக 2 2 4, 3 3 9, 4 4 16, 5 5 25, 6 6 36, 7 7 49 என்ற கணக்கின் உடையதாக பாடல் அமைய வேண்டும். இதுதான் பாடலுக்கான இலக்கணம். அவ்வகையில் இங்கு அமைந்திருக்கக்கூடிய திருஞான சம்பந்த பெருமான் இயற்றிய திருஎழுகூற்றிருக்கை முதல் வரியில் ஓருரு வாயினை என்று துவங்கி ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்து அளிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை. மீண்டுமாக இருவரோடு ஒருவன் ஆகி நின்றானை, 3 வந்த பிறகு இருவரோடு ஒருவன் ஆகி நின்றானை ஓராள் நிழல் ஒன்கழல் இரண்டும் முப்பொழுது ஏந்திய நால்வர்க்கு ஒளிநெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இருநதி அரவமொடு ஒருமதி சூடினை. இப்புறம் ஏறிக்கொண்டும் இப்புறம் இறங்கிக் கொண்டுமாக பாடல் அமைகிறது. ஒரு தாள் ஈரையின் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து.
இருகோட்டு ஒரு கரி. முதலில் இப்புறம் ஏறி வந்த காரணத்தினால் நால்வாய் மும்மதத்து இருகோட்டு ஒரு கரி ஈடு அளித்து உரித்தானை என்று நிறைவு பெற்று ஒரு தனு இருகால் வளைய வாங்கி முப்புறத்தொடு நானிலம் அஞ்ச கொன்று தலத்துரு அவுணரை அறுத்தானை ஐம்புல நாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஒன்றில் வந்து நிறைவுற்று ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தொடு இருபிறப்பு ஓர்ந்து முப்பொழுது குறைமுடித்து நான்மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆறங்க முதல் எழுத்து ஓதி வரன்முறை பயின்றெழு வான்தனை வளர்க்கும் பிரம்மபுரம் பேணினை. இப்பதிகத்தில் சம்பந்தர் பாடியிருக்கக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பு, சீர்காழி பதிகத்திற்கு இருக்கக்கூடிய பல்வேறு பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். பிரம்மபுரம், தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, காளி என்று பல்வேறு பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு சேர்த்து சம்பந்த பெருமானின் பதிகத்தில் அனைத்து பதிகங்களிலும் ராவணன் பற்றிய குறிப்பு இடம்பெற்றிருக்கும். அந்த குறிப்பினையும் இப்பாடலில் காட்டியிருக்கின்றார். ஒரு மலை எடுத்த இரு திரள் அரக்கன் விரல் கெடுத்து அருளினை புறவம் புரிந்தனை முன்னீர் துயின்றோன் நான்முகன் ஆதியாய் பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தானை ஐயனும் அமணரும் அறுவகைத்தோறும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தானை. தன்னுடைய இடமான, அதாவது சம்பந்த பெருமான் அவதாரம் எடுத்த தலமான சீர்காழி தலத்தினை எத்தகைய பெயர்களெல்லாம் கூறி சிறப்பு செய்ய முடியுமோ அத்தகைய பெயர்களையெல்லாம் குறிப்பிடுகின்றார். புறவம் என்றும் சண்பை என்றும் காளி என்றும் பெயரை குறிப்பிட்டு ஐயனும் அமணரும் அறுவகைத்தோறும் ஊழியும் உணரா காளி அமர்ந்தானை எச்சன் ஏழிசையோன் என்று நிறைவு செய்து இப்புறம் மீண்டுமாக அறுபதம் மைந்தமர் கல்வியும் மறைமுதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மதுவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை. கவுணியன் ஞானசம்பந்த பெருமான் தன்னை குறிப்பிட்டு கொள்வது. ஒவ்வொரு பதிகத்திலும் சம்பந்த பெருமான் இறுதியாக தன்னுடைய பதிகங்களை படிப்பதனால், படித்து ஓதுவதனால் என்ன சிறப்பு என்று குறிப்பிட்டிருப்பார். அதனை போன்றே இப்பதிகத்திலும் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அனைய தன்மைய ஆதலின் நின்றனை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. இறுதி அடியில் அனைய தன்மையர் நினைய வல்லவர், சிவபெருமானின் பொற்பாதங்களை நினைய வல்லவர்க்கு இப்பூவுலகில் மீண்டுமாக பிறப்பென்பது கிடையாது. அதனை குறிப்பிடும் வகையில் நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே என்று ஒருமையில் துவங்கி ஒவ்வொரு படிக்கட்டுகளாக ஏறி இறுதியாக ஏழில் வந்து நிறைவு செய்து மீண்டுமாக ஏழிலிருந்து துவங்கி ஒன்றில் கொண்டு வந்து நிறைவு செய்கிறார். இப்பாடலை தினம்தோறும் பாராயணம் செய்தால் நமக்கு சம்பந்த பெருமான் அருளி செய்த அனைத்து பதிகங்களையும் படித்ததற்கான சிறப்பும் இறைவனை நாம் எண்ணிக்கையின்படி, அதாவது அருளி செயல்களை எண்ணி எண்ணி வியந்தோதிய சிறப்பினையும் அடைந்து மகிழலாம். ஆகையால் இத்திருஎழுக்கூற்றிருக்கைக்குரிய சிறப்பென்பது நாம் இந்த ஒரு பதிகத்தினை படித்தால் 12 திருமுறைகளை ஓதிய சிறப்பு, சம்பந்த பெருமான் அருளிய பாடல்கள் அனைத்தையும் ஓதிய சிறப்பு, இவற்றையெல்லாம் பெற முடியும் என்பது சம்பந்த பெருமான் அவருடைய தந்தையார் வேண்ட அவரின் வேண்டுதலுக்கு இணங்கி இத்தகைய ஒரு பாடலை இயற்றினார் என்பது மரபு. அத்தகைய மரபினை பின்பற்றி இப்பாடலை தினம்தோறும் ஓதினால், பாராயணம் செய்தால் நமக்கு பதிகத்திற்கான சிறப்பும் பலனும் மிக தெளிவாகவே புலப்படும் என்று குறிப்பிடலாம்.
இவ்வாறு சம்பந்த பெருமான் அருளி செய்திருக்கின்ற திருஎழுக்கூற்றிருக்கை ஒன்றிலிருந்து துவங்கி 7 வரையினை உடையதாக நீண்டு செல்கிறது. அப்படி நீண்டு செல்கின்ற இடத்தில் இறைவனின் அருள் திறத்தையெல்லாம் நமக்கு வரிசை முறைப்படி அடுக்கிக் கொண்டே வருகின்றார். ஒரு உருவாக இருக்கக்கூடியவன், இரு தன்மையன், மூவுலகும் அதாவது மூப்புறமும் கடலால் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகங்கள், 4 நிலம், அடுத்து 5, 6, 7 என்று ஏழிசையோனாக கொண்டு வந்து நிறுத்தி அடுத்து துவங்குகின்ற இடத்தில் 6 பதம், பைந்தமர் கல்வி, மறை முதல் 4 என்று 4 வகை வேதங்களாகவும் அடுத்து சொல்லும்போது முக்காலமாகவும் இருக்கக்கூடிய இறைவனை நாம் ஒரு மனம் கொண்டு வழிபட்டால் என்று 7இலிருந்து துவங்கி அடுத்து ஒன்றில் கொண்டு வந்து நிறைவு செய்வது போலவும் பாடலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு திருஎழுக்கூற்றிருக்கை என்ற சிற்றிலக்கியமானது கவி பெருமக்களால், அதாவது சான்றோர்களால் நமக்கு தமிழும் கணிதமும் கலந்து வருவது போன்ற அடிப்படையினை உடையதாக தமிழினது சிறப்பு எவ்வாறெல்லாம் இருந்திருக்கின்றது, ஆன்றோர் பெருமக்கள் எத்தகைய சிந்தனை கொண்டு இறைவனை எண்ணி திளைத்து இப்படி பாடினால் இது எழுகூற்றிருக்கையாக அமையும் என்று நமக்கு பாடலை தந்திருக்கிறார்கள் என்பதனை எண்ணி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இப்படி சம்பந்த பெருமான் பாடியருளிய திருஎழுக்கூற்றிருக்கை அன்றி நக்கீர தேவநாயனார் இயற்றிய திரு எழுக்கூற்றிருக்கையும் 11ஆம் திருமுறையில் அமைந்திருக்கின்றது. எந்த இடத்தில் அமைந்திருந்தாலும் யார் இயற்றியதாக இருந்தாலும் திருவெழுக்கூற்றிருக்கையின் அமைப்பானது இம்முறைதான். ஒன்றிலிருந்து துவங்குகிறது, 7 வரை வந்து நிறைவடைகின்றது. 7 படிக்கட்டுகள், அடுத்து இப்புறம் 7 படிக்கட்டுகள், இத்தகைய முறையில்தான் அமைகின்றது. அவ்வகையில் நம்முடைய அடுத்த பாடலாக நாம் அருணகிரிநாதர் இயற்றி அருளியிருக்கக்கூடிய திருப்புகழில் அமைந்திருக்கக்கூடியதான எழுகூற்றிருக்கையை காணலாம். பொதுவாக நமக்கு திருப்புகழ் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுதே சந்தநயம் மிகவும் கடினமாக நமக்கு படித்தால் மிக மிக எளிதாக வர இயலாத ஒன்றாக அமைகின்றது.
அத்தகைய முறையில் அமைந்திருக்கக்கூடிய திருப்புகழில் இவர் எழுகூற்று இருக்கையை அமைத்திருக்கின்றார். இங்கு திருப்புகழில் அமைந்திருக்கும் எழுகூற்றிருக்கையும் எவ்வாறு துவங்குகிறது என்று பார்த்தால், ஓர் உருவாகிய தாரக பிரம்மம். அதாவது நமக்கு முருகப்பெருமானை பற்றி குறிப்பிடுகின்ற போது, அவருடைய அருளி செயல்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போது பொதுவாக அனைவரும் குறிப்பிடக்கூடிய ஒன்று தந்தைக்கு மந்திரம் கூறியவர். தந்தைக்கு மந்திரம் கூறியவர் என்றால் ஓம் எனும் பிரணவ மந்திரத்திற்கான பொருளை விளக்கியவர். இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்திற்கான பொருளை அவர் முதலிடம், அதாவது முதலாவதாக யாரிடம் கேட்கின்றார் என்று பார்த்தால் பிரம்மனிடம் கேட்கின்றார். அந்த பிரம்மனிடம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்திற்கான பொருளை கேட்கின்ற நிகழ்வு, கார்த்திகை பெண்டீர், அடுத்து தெய்வ யானையை மணந்த நிகழ்வு என்று ஒவ்வொன்றாக அருணகிரிநாதர் நமக்கு திருப்புகழில் திருஎழுக்கூற்றிருக்கையை அமைத்திருக்கின்றார். ஓர் உருவாகிய தாரக பிரம்மத்து ஒரு வகை தோற்றத்து இரு மரபு எய்தி ஒன்றாய் ஒன்றி இருவரில் தோன்றி மூவாது ஆயினை இருபிறப்பாளரின் ஒருவன் ஆயினை. இருபிறப்பாளர் என்றால் பொதுவாக அது அந்தணர்களை குறிக்கக்கூடியதாக அமைகின்றது. இருபிறப்பாளரின் ஒருவனாயினை ஒரு நொடி அதனில் இரு சிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச. உமையம்மையிடம் ஞானப்பழம் பெறுவதற்காக முருகன் மயில் வாகனத்தில் ஏறி இவ்வுலகை வலம் வந்த நிகழ்வினை நமக்கு நினைவூட்டும் விதமாக இங்கு எண்ணிக்கையும் கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இது தொன்ம நிகழ்ச்சியாகவும் அனைவருக்கும் உணர்த்தும்படியாகவும் அமைந்து விடுகிறது. ஒரு நொடி அதனில் இரு சிறை மயிலின், சிறகுகளை உடைய மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம். நாம் பொதுவாக குறிப்பிடுகின்ற ஐநில பகுப்பு என்று கூறாமல், ஏனென்றால் பாலை என்ற நிலப்பகுப்பு தனியாக கிடையாது, நாம் அனைவரும் அறிந்தது. அப்பாலை நிலப்பகுப்பை விடுத்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்ற நானில பகுப்பை மட்டுமே அடிப்படையாக கொண்டு முன்னீர் உடுத்த மூன்று புறமும் கடலால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இவ்வுலகத்தை நானிலம் அஞ்ச நீ வளம் செய்தனை நால்வகை மறுப்பின் மும்மதத்து இருசெவி ஒரு கை பொறுப்பன் மகளை வேட்டனை. அந்த ஒரு கை பொறுப்பன் மகளை வேட்டனை தெய்வ யானையை திருமணம் செய்த நிகழ்வினை குறிப்பதாக அமைகிறது. ஆக நமக்கு குழந்தையாக இருக்கக்கூடிய முருகனின் நிகழ்வினில் தொடங்கி திருமணம் வரையிலும் முருகப்பெருமானின் அருளிச் செயல்களையெல்லாம் நமக்கு ரதபந்தம் என்ற எண்ணிக்கையினை கொண்டு அதற்குள்ளாக பாடலுக்குள் அடக்கி அப்பாடலின் சிறப்பினை எல்லாம் நமக்கு அருணகிரிநாதர் எழுகூற்றிருக்கையின் வாயிலாக உணர்த்தி விடுகிறார். அதாவது அருணகிரிநாதரின் சந்தத்தன்மை, சந்த புலமை அனைவரும் அறிந்தது. அவ்வகையில் ஒவ்வொரு பாடலும் எத்தகைய கடினமான முறையில் இருக்குமோ அதனை போன்றே இப்பாடலும் கடினமான முறையில் அமைந்திருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சிறப்பு முருகனின் அருளி செயலும் அவரது அருளி செயல்களின் சிறப்பினை எண்ணிக்கை கொண்டு விளக்கும் விதமுமே ஆகும். ஆகையால் இவ்வாறு தமிழ் இலக்கியங்களில் காண கிடைக்காமல் அரிதாக அமைந்திருக்கக்கூடியதான திருஎழுகூற்றிருக்கை பாடல்களை நாமும் அனுதினமும் பாராயணம் செய்வோமேயானால் அதற்கான பயனை பெற்று அனைவரும் இன்புற்று வாழலாம் என்ற சிந்தனையோடு இந்த பொழிவு நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில். நன்றி, வணக்கம்.